இன்றைக்கும் உலகத்தின் அதிக சர்க்கரை வியாதிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து இந்தியா தான். அதோட கொடுமை என்ன அப்படின்னா, போன வருஷம் global health challenges two thousand eighteen சொல்லியிருக்கிற விஷயம் வந்து இந்தியா தான் முதல்ல, உலகத்தில் முதல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தொம்போது மாநிலத்தில் தமிழ்நாடு தான் முதல்ல. ரொம்ப மோசமான விஷயம் அது. தமிழ் சமூகம் பெரிய அளவில் இதை எதிர்நோக்கிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இளம் டயபெட்டிக் இன்றைக்கி அதிகம். முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு சர்க்கரை வியாதின்னு வர்றவங்க ரொம்ப அதிகம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, சமீபத்தில் கூட ஒரு பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலுடைய எடிட்டர் இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. இந்தியா பூரா சுற்றி பார்த்துட்டு, ஆஹா பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டல்கள் இருக்குது, ரொம்ப சிறப்பாக கணிக்கிறாங்க, உலகத்தின் உச்ச நாடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை விட இது பெட்டர், அப்படிலாம் நல்லா இருக்குது. ஆனால் என்ன பயமாக இருக்குது அப்படின்னா, இவங்க கண்ணாபுண்ணான்னு மருந்துகளை கொடுக்குறாங்களே, புதிய சர்க்கரை நோயாளிகளை தடுப்பதற்கான எந்த வாழ்வியல் மாறுதல்களும் இவங்க பண்ணவே இல்லையே, ஏன் இவ்வளோ சர்க்கரை நோயாளி இந்தியாவில் வராங்கங்கிற யோசனையும் அதுக்கான ஹரிசாண்டலான ரிசர்ச்சும் அதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளும் இவன்ட்ட இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு போனாங்க. இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தான். சர்க்கரை வராமல் தடுப்பதுக்கு நம்ம என்ன செய்யறது? அதுக்கு நீங்கள் குழந்தை பருவத்துலேருந்தே மாற்றணும். சுகர் வந்ததுக்கப்புறம் நான் சர்க்கரை சாப்பிட மாட்டேன், சுகர் வந்ததுக்கப்புறம் நான் காய்கறிகளை கூட்டிக்கிறேன்னு பிரயோஜனமே இல்லை. பதினஞ்சு வயதுலேருந்தே அவன் மிகச்சிறந்த அளவில் காய்கறிகளையும் கீரைகளையும் சாப்பிட்டு, புலால் என்றால் மீன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி வர்ற பையன், அதோட தினம் உடல் பயிற்சி. இன்றைக்கி இன்னொரு முக்கியமான பிரச்சனை அதுதான், உடலை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டுங்கிறது சின்ன வயசுலேருந்தே வரணும். நிறைய விளையாட விடணும், நிறைய அவனை ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். சாப்பிட்ற அளவுக்கு நல்லா விளையாண்டு ஓடி ஆடி இருந்தான்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கலோரி பேர்னிங் ஆகும், ஸ்டோரேஜ் ஆகாது. உடல் பயிற்சி நல்லா இருக்கிறவங்க, அதுலேயும் இந்த இப்போல்லாம் யோகா பயிற்சி, ஆசன பயிற்சி சரியாக இருக்கிறவங்களுக்கு அந்த இன்சுலின் திறன் நல்லா சீராக செயல்படுவதற்கான ஒரு வழி நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க, மரபு சார்ந்து வருது, எங்கள் அம்மாவுக்கு இருக்குது சார், எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. மரபு சார்ந்து வருதுன்னா மரபு சார்ந்து இவனுக்கு அந்த மரபணு வரும். ஆனால் அந்த மரபணு எக்ஸ்பிரஸ் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு கீ ஃபேக்டர் இருக்கும், ட்ரிகர் ஆகிறதுக்கு. இப்போ கார் ஓட்டுறோம், காரில் சாவி வச்சா கார் ஓடிடுமா? காரை உள்ளே விட்டு ட்ரிகர் பண்ணணும், ஃபியூவல் போடணும். அந்த ட்ரிகரிங்கும் ஃபியூவலு தான் இன்றைக்கி இந்தியாவில் பிரச்சனை. இந்த ட்ரிகரிங் பிரச்சனை வந்து நம்ம சாப்பிட்ற குப்பை உணவு, ஃபியூவலை எடுத்திங்கன்னா சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது ரெண்டும் சேர்றதுனால தான் அவன் இளம் டயபெட்டிக்காக மாறுறான். டயபெட்டிக்னோடனே முதல்ல அச்சப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட் பாயிண்ட், நான் டயபெட்டிக்கா, ஓகே I'm diabetic, நான் என்ன செய்யறது? வெள்ளை சர்க்கரை வேண்டாம், இந்த பட்டை தீட்டின மாவுக்கள் வேண்டாம், கோதுமை மைதாலாம் வேண்டாம், பச்சரிசி வேணாம், நிறைய காய்கறி. ஈட் லான்செட் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் இப்போ வந்திருக்கு. அவன் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, செவன்ட்டி பர்சன்ட் காய்கறி சாப்பிடுங்க, தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் ரைஸோ இல்லை வந்து வேறு தானியங்களோ, அதுலேயும் ப்ரௌன் ரைஸு, சிறுதானியங்கள், அந்த மாதிரி இதை நிறைய எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல உள்ளே போகிற இன்டேக் குறைஞ்சிரும். அந்த குளுக்கோஸ் நேரடியாக படுவேகமாக அப்சார்ப் ஆகிறது குறையும். கார்போஹைட்ரேட் எல்லாருக்கும் வேணும், ஆனால் அது படுவேகமாக போகக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை வாயில போட்டிங்கன்னா அஞ்சாவது நிமிஷத்தில் அவ்வளோ ரத்தத்தில் சுகர் அந்த அஞ்சு கிராமும் போய் சேர்ந்துடும். இப்போ அரிசி, வெள்ளை அரிசி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அதில் இருக்க seventy five percentage carbohydrate within இருபத்தஞ்சி நிமிஷத்தில் சர்க்கரை சேர ஆரம்பிச்சிடும்.
உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு மசிச்சு சாப்பிட்டீங்கன்னா முப்பது நிமிஷத்தில் இருக்க தொண்ணூறு பர்சன்ட் கார்போஹைட்ரேட் உள்ளே போயிடும். ஆனால் அதே கார்போஹைட்ரேட் இருக்கிற ஒரு கீரையோ இல்லை காய்கறியோ இல்லை பட்டை தீட்டாத தானியங்களோ சாப்பிடும்போது மெது மெதுவாக தான் சாப்பிடும். அதுவும் கார்போஹைட்ரேட் தான், அதுவும் குளுக்கோஸ் தான். ஆனால் ரத்தத்தில் மெதுவாக போகும். ரத்தத்தில் எப்போ சர்க்கரை மெதுவாக போகுதோ அப்போ மைக்ரோவாஸ்குலர் டேமேஜஸ் நடக்காது. சின்ன சின்ன இதயத்துலேயோ சிறுநீரகத்தில் டேமேஜ் நடக்காது, சர்க்கரையும் கட்டுப்படுத்தப்படும். ஸோ இந்த புரிதல் இருக்கணும். நம்ம ஒவ்வொரு வேளை உணவும் எனக்கு நிறைய காய்கறி, கீரை, கொஞ்சம் போல் தானியம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கணும். அப்புறம் வெளிநாட்டு குப்பை உணவுகள்கிட்ட திரும்பவும் போகக்கூடாது. பீஸா, பர்கர் அது மாதிரி போகக்கூடாது. நம்ம ஊரில் இருக்கிற சிறுதானியங்கள், நம்ம ஊரில் இருக்கிற பாரம்பரிய அரிசிகள், இந்த தானிய அரிசியும் குறைவாக தான் எடுக்கணும். ஆனால் அதுவும் நம்ம லோக்கலாக அவைலபிளாக எடுத்துப்போம். காய்கறிகள் நிறைய வைப்போம். நம்ம வெளிநாட்டில் அறிவுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த மற்ற நாடுகளில் நிறைய சாலட் சாப்பிட்றாங்க, நாம ஏன் சாப்பிடக்கூடாது? அது நம்ம அந்த அறிவியலையும் எடுத்துக்கொள்வோம். நம்ம ஊர் காய்கறிகளை வச்சு சாலட் சாப்பிட்லாம். எப்போவுமே போய் சோறாக வச்சு சாப்பிட இப்போ இன்றைக்கி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து சக்க சிறுநீரகத்தில் இது ரத்தத்தில் சர்க்கரையை நிறைய சேர்த்துருங்கிறாங்க. அப்போது நம்மளும் வாரத்துக்கு மூணு நாள், நான் நிறைய இப்போ கூட்டங்களில் பேசும்போது சொல்கிறேன், சாலட் நிறைய சாப்பிடுங்க. மத்தியானத்துக்கு வெறும் சாலட் வைங்கன்னா எல்லாம் சண்டைக்கு வருவாங்க. எப்படி சார் வெறும் காய் எப்படி சாப்பிட முடியும்னா முடியும். மற்ற நாடுகள் பண்ணுறாங்க, மக்கள் இருக்காங்க. வெறும் காய்கறியை நிறைய இன்றைக்கி வாரத்துக்கு மூணு நாள் அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், இல்லை வெறும் மீன் துண்டு, இல்லை ரெண்டு சிக்கன் பீஸு. இப்போ கோழிக்கறி சாப்பிட மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரு லெக் பீஸ் ஒன்று, ஒரு ஜன் சிக்கனோட ப்ரெஸ்ட் பீஸ் ஒன்று, ரெண்டை வச்சுட்டு இம்டூன்னு ஒரு கப்பில் வந்து ரைஸ் வச்சுருப்பான். இல்லைன்னா வெறும் ரைஸ் கூட இருக்காது, ஒரு வெஜிடபிள் சாலட் இருக்கும். அழகாக அதை கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தோன்னா சர்க்கரை ஏற போகிறது இல்லை. ஸோ நம்ம வெஜிடேரியன் மரக்கறியாளர்களாக நிறைய காய்கறி, வெறும் நல்ல பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் பொரியல், ஒரு சாலடு, ஒரு குக்டு சாலடு, ஒரு கூட்டு, ஒரு கீரை சூப்பு, ஒரு ஸ்மூதி, இப்படி சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு போனால் எனர்ஜியும் நல்லாயிருக்கும். தென் வந்து உடலுக்கு வந்து எந்த விதத்துலையும் தீங்கும் வராது, சர்க்கரையும் மேலே ஏறாது. அப்படி வைத்துக்கொள்ளணும். இதெல்லாம் தாண்டி கட்டுப்பட மாட்டேங்குது எனக்கு வந்து அப்படி இருந்தால் கூட எனக்கு குறையலைன்னா பக்கத்தில் இருக்க மருத்துவர் பாருங்கள். எளியதாக இப்போ உங்களோட ஹெச்பிஏஒன்சி ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டுக்குள்ளே தான் இருக்குது, சுகர் வந்து ஃபாஸ்டிங் ஒரு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இருக்குது, post prandial two hundred two fifty தான் இருக்குன்னா சித்த மருந்துகளே போதும். ரொம்ப கூட இருக்கா நாங்கள் கூட்டு மருத்துவம் பண்ணுங்கிறோம். நவீன மருத்துவம் எடுத்துக்கோங்க, இப்போதைக்கு கட்டுப்படுத்துவதற்கு பயன்படும். அப்புறம் உனக்கு மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ் நடக்கக்கூடாது, உன்னுடைய பேங்க்ரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணணும், உன்னுடைய குளுக்கோஸ் அப்டேக்கை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு சித்த மருந்துகள் பெரிதாக பயன்படும். அங்கே கூட்டாக நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் நவீன மருந்துகளை மெதுவாக குறைக்க அவரே உங்கள் மருத்துவரே சொல்லுவார், இப்போ நல்லா இருக்கே உங்களுக்கு ஹெச்பிஏஒன்சி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு, சிக்ஸ் வந்துருச்சு உங்களோட போது அவரே மருந்துகளை நவீன மருத்துவர் குறைக்க ஆரம்பிச்சிடுவார். அதுக்கப்புறம் தேவையான சித்த மருந்துகள் இல்லைன்னா அதையும் வெளியே எடுக்கலாம். ஸோ அதை முறையாக மருத்துவர்கள்ட்ட போய் உங்கள் நிலை என்னன்னு பார்த்து முதல் விஷயம் உணவில் கட்டுப்படுத்த ட்ரை பண்ணணும். நிறைய புதிய நண்பர்கள் என்ன செய்கிறாங்க, புதுசாக சர்க்கரை நோயாளி வந்த நண்பர்கள் நான் வெறுமன உணவை வச்சே கட்டுப்படுத்துகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முன்னாடி இந்த பார்வையே கிடையாது. இப்போ வந்து பதினஞ்சு கிலோ நான் வெயிட் குறைச்சிருக்கேன் சார், முன்னாடி நூற்றி பத்து கிலோ இருந்தேன், இப்போ தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வந்துட்டேன், என்னுடைய சர்க்கரையும் கட்டுப்பாடாக இருக்குது அப்படிங்கிறாங்க. லோ கார்ப் கீட்டோஜெனிக் டயட்டுன்னு ஒன்று பின்பற்றுறாங்க. அது வந்து வேகன் டயட்டாக இருக்குது, சம்டைம் பேலியோ டயட்டாக இருக்குது. அது மாதிரி ஒரு மருத்துவ ஏதோ ஒரு உணவு முறையை பயன்படுத்தி குறைக்க கட்டுப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த கட்டுப்படுத்துகிற இதில் சரியாக வரலையா, கொஞ்சம் சர்க்கரை நோய் கூடுதா மருந்துகள் எடுத்துக்கோங்க. ஒரு மருத்துவர் ஆலோசனையோடு அதை செய்கிறது சரியாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நல்ல உடல் பயிற்சி, நட, மூச்சு பயிற்சி, நீச்சல் பயிற்சி, இதெல்லாம் பண்ணால் சர்க்கரையை நல்லா